சேதுனா கதற விட்டாரு. எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு எனக்கு ஒன்று பிடிக்கும், ஒரு தலவாழை இலை போட்டு சாப்பாடு பொரியல் எல்லாம் வச்சு ஒரு அசிங்கத்தை கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு கடைசியில ஒரு வேலை பார்த்து விட்டு போயிட்டாரு. அதுதான் கடுப்பாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டு ரோஸ்ட் பண்றது எல்லாமே பண்ணாரு, கேட்க வேண்டிய பாயிண்ட் எல்லாமே நறுக்கு நறுக்குன்னு கேட்டாரு. கடைசியில ஜாக்லினையும் சௌந்தர்யாவே நீங்க சேவ்டு அப்படின்ட்டார். அதுதான் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தாம அப்படியே விட்டுட்டு நீங்க இப்படி அவங்க உணர்ந்திருக்கவே மாட்டாங்க சத்தியமா. நீங்க இவ்வளவுதான் பண்ணாலும் உங்களை மக்கள் காப்பாத்துறாங்க அப்படின்ற ஒரு இதுலதான் போயிருச்சு. அப்படி பண்ணாம மஞ்சரி முத்துக்குமரன் இவர் சேவ்டு, ராணவ் சேவ்டு அப்படின்ற மாதிரி ஆப்போசிட் பர்சனை வந்து இவங்க சேவ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்றத நம்மளோட கருத்தாவே இருக்கு. இன்னைக்கான டே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நறுக்கு நறுக்குன்னு கேட்டாருங்க. ஆனா என்ன, 1.5 மணி நேரமா ஒரே விஷயத்தை தான் கேட்டுட்டு இருந்தாரு. கேட்கக்கூடிய பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா அடிச்சு நவுத்துற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் கேட்டாரு. ஆனா என்ன, 1.5 மணி நேரமா அதுக்குள்ளேயே டெவில் டாஸ்க் எப்படி இருந்துச்சு, அதுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தலைவன் சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு டே வந்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒன்று காமிச்சானுங்க. அது எதுக்கு காமிச்சானுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. அறுக்குறாங்க போட்டுட்டு நான்லாம் அதை சரி நம்ம ரிவ்யூ பண்ணோம் அப்படின்றதுக்காண்டியே தான் பார்த்தேன். அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்ல ஒண்ணுமே கிடையாது. டீயை போட்டு தெரியாம கேப்டன் குடிச்சிடுறாரு. அதுக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்குது. வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ஒரு விஷயம் இதுல கிளாரிட்டி ஆகுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே இவங்க எல்லாம் ரெஸ்ட்டு தான் போல இருக்கு, நாய் குலைக்காது, இவங்க எல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றத வந்து பிக் பாஸே நம்மளுக்கு காட்டுறாரு. அதனால வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கவும் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ஜாக்லின் சௌந்தர்யம் உப்புல்லா சோத்துக்கு வந்து இது பண்றாங்க, ஒரு இது மாதிரி உணராம நிறைய விஷயங்கள் பண்றாங்க. மொத்தமா அந்த நெட்ஃபிளிக்ஸ்ல பிக் பாஸ் வரலாற்றுலேயே வந்து முதல் முறையாக வந்து பிக் பாஸ் வந்து ஒரு குறும்படம் போடுறாரு. குறும்படங்கிற ஒரு அமரன் திரைப்படத்தை வந்து போடுறாரு. அதெல்லாம் எதுக்குடா அந்த ஃபுட்டேஜை வச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடுக்கு வரானுங்க. நான் இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்கு, அது யார் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து நான் கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். யார் டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு அதை பற்றி கடைசியாக ஒரு செக்ஷனாகவே நம்ம பேசுவோம். இன்னைக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் பேசலாம். இன்னைக்கு வந்தோடனே வந்து ஒரு நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லத்தில் இருக்கும் பேய்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டைரக்டாவே உள்ள போறாரு. உள்ள போயிட்டு எடுத்தோடனே வந்து அந்த டாஸ்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே ஆரம்பிச்சிடுறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் அவ்வளோ படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. பார்க்குற நம்மளுக்கே அவ்வளோ டிப்ரெஷன் ஆகுது. அவருக்கு எவ்வளோ டிப்ரெஷன், அவருக்கு எவ்வளோ கடுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அவருக்கு அவ்வளோ கோவம் வருது. விஜய் சேதுபதி அடக்கிக்கிட்டு அப்படி நிற்கிறாரு. அவர் ஸ்மோக் பண்ணக்கூடிய பர்சன் தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
தலைவன் ஊதி தள்ளிடுவான் போல இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம் பார்க்குற நம்மளுக்கே அவ்வளோ டிப்ரெஷன் ஆகுது. அதாவது எதுக்குடா மயிர் இப்படி போட்டு தாளிக்கிறீங்க நம்மளா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. எனக்கு ஜாக்லின்ட்டையும் சௌந்தர்யாட்டையும் ஒரு கேள்வி. அதாவது நீங்க விஜய் சேதுபதியை விட என்ன புடுங்கிட்டீங்களான்னு கேட்கிறேன். விஜய் சேதுபதிக்கு அவர் கஷ்டப்பட்டு கிராச்ல இருந்து வந்து இவ்வளோ பெரிய உலகநாயகன் இருந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் இருந்த ஒரு ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. தெனாவட்டு மயிரா உட்காந்துருக்கு ரெண்டுமே. அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு பதில் சிரிக்க இந்த ஜாக்லின் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி முறைக்கிறது, அதுக்கு சௌந்தர்யா பார்த்தா நக்கலா சிரிக்கிறது, ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறது. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைப்பீங்க. நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன பார்த்தீங்க, உங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு, அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு என்னமோ பெரிய இவங்க பெரிய ஹீரோயின் மாதிரியும், ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஐஸ்வர்யா ராய் ரேஞ்சிலையும், இவங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹீரோயின் மாதிரியும் பார்த்து சௌந்தர்யா ஜாக்லின் எனக்கு ஒரு விஷயம் பண்ணாங்க. எனக்கெல்லாம் கடுப்பு, என்னடா ஒரு மனுஷன் வந்து இவனுங்க பண்ணது தப்பு, எச்ச வேலைகள் பார்த்தது, ஒரு கேமை ஸ்பாயில் பண்ணது, எல்லா கர்மமும் இந்த நாய்ங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு வந்து கேட்கிறாரு அந்த கொஸ்டினை, கேட்கும் போது அவரை சுத்தி விடுறது, பல்ல கடிக்கிறது, இது சிரிக்கிறது. என்னை கேட்டா இவங்க எல்லாம் வந்து ரெட் கார்டு கொடுத்து இது பண்ணு. போன வருஷம் வந்து எதுவுமே பண்ணாத பிரதீப்பை வெளில விரட்டினாங்க. ஒரு ஹோஸ்ட்டை மதிக்காத அப்படின்ற ஒரு இந்த நாயெல்லாம் வெளியில விரட்டணும் அப்படின்றதுதான் என்னோட இதா இருக்கு. அருண் டப்பா அவனெல்லாம் பிஞ்ச செருப்பு இருக்குல்ல, சாணியில முக்கி அடிச்ச மாதிரி இன்னைக்கு அடிச்சாங்க. கோவா கேங் கிட்ட போயிட்டு என்னை சேர்த்துக்கங்க, என்னை சேர்த்துக்குங்க, பிச்சைக்காரனோட கேவலமா போயிட்டு இன்னைக்கு மழுப்புறான். கேவலமா இல்லையா அவனுக்கெல்லாம். இதுல ஒரு கர்மம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஏன்டா சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு வந்து இதா இருக்கு. அது ஹோஸ்டே வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்டா அது பண்ணிட்டு இருக்கு. அது நம்மளுக்கு சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். டப்பா அந்த கேங்கை பிரிக்கும் போதே பாத்தீங்கன்னா அருண் போய் கெஞ்சிக்கிட்டு இருந்தா, அவன் இல்லைங்கிறாங்க, நடிக்கிறான். அவனை வந்து என்ன சொல்றது, ஒரு பிஞ்ச செருப்பால அடிச்சா கூட இதாகும். சாணியில முக்கி கண்ட கரும சாக்கடைக்கெல்லாம் முக்கி சப்பு சப்புன்னு வந்து அருணை அடிச்ச மாதிரிதான் இருந்துச்சு. அதையும் அவன் சமாளி. இங்கிட்ட பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சிரிக்குது, இங்கிட்ட வந்து இவரை பாத்தீங்கன்னா விஜய் விஷால் எல்லாருமே சிரிக்கிறாங்க. எனக்கு என்ன இந்த கான்வர்சேஷன் எல்லாமே முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு விஷயம் பேசுறாங்க, விஜய் விஷால் வீட்டுல இருக்கவங்களெல்லாம் இவங்க வந்து மேடம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதாவது இவங்க நம்மள்ட்ட முன்னாடியே சொல்லாம இப்போ வந்து நடந்துக்கிறாங்க. எச்ச வேலை பார்த்த சில்லற வேலை பார்த்த நாய் ஏன் உனக்கு தெரியாதா? எங்கள்கிட்ட பாக்குற நாங்க என்ன முட்டாளா? ஒரு மஞ்சரி ஒரு விஷயம் வந்து அங்க ஒரு பால் கேட்டுக்கிட்டு இருக்கு, நீ எனக்கு பருப்பு கொடுங்க தக்காளி கொடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்றது. இது பாத்தீங்கன்னா வர்ஷினி சொன்ன மாதிரி ஒரு நாய் பிஹேவ் பண்ணல அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் போயிட்டு மஞ்சரி மேல பாஞ்சாரு, மஞ்சரி வந்து அட்டாக் பண்ற மோட்ல போயிருது. ஏ டெவில் எப்படி பண்ணீங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கிங் வன்மம் எல்லாத்தையும் கக்கிட்டு நாங்கள் பண்ணது தப்பு தான் சார், நாங்கள் பண்ணது தப்பு தப்புன்னு சொல்லிட்டா நீ பண்ணதெல்லாம் நியாயமாயிருமா? அதாவது நம்ம எல்லா வேலையும் நம்ம பார்த்துருவாங்களா இவங்க? சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் எபிசோடு சார் நாங்கள் பண்ணது தப்பு தான் சார், எங்களை விட்டுருங்க சார் அப்படின்னு சொன்னால் விஜய் சேதுபதி இவரை விட்டுருவாங்களாம். இத்தனை வாரங்களோட இன்னைக்கு வந்து கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே கேட்டாரு. என்ன அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி ரொம்ப அறுத்துட்ட மாதிரி இருந்துச்சு. அதாவது நிறைய விஷயங்கள் கேட்டாரு, அதை கொஞ்சம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இந்த லெட்டரை வச்சு படிச்சு அதெல்லாம் தேவை. ஏன் சார் உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கு, இந்த கோவா கேங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இப்படி கையெடுத்து கும்பிட்டு அதெல்லாம் ஏன் சார் நீங்க பட்டு உங்களை ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் சேதுபதி அப்படின்னா விஜய் சாருக்கு ஒரு அகைன்ஸ்டா நீங்க பண்ணியிருக்கீங்க, நம்ம தலைவருக்கு அகைன்ஸ்டா பண்ணியிருக்கீங்க, ஹிந்தியில போய் படம் பண்ணியிருக்கீங்க, மகாராஜன்ற ஒரு படம் வந்து சீனால வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியாவை தாண்டி அப்படி இருக்க நம்ம பார்க்குறோம். ஆனா நீங்க ஏன் சார் இந்த சில்லறைங்களுக்கெல்லாம் வந்து இந்த கேமை கெடுக்குது பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சுறீங்க? கேமை கெடுக்குது, விளையாட முடிஞ்சா விளையாடுங்க, இதான் கடைசியா சொல்லுவேன். இல்லாட்டி கதவை திறந்துடுறேன், எல்லாம் வெளியில போங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எதுக்கு நான் பேசிட்டு இருக்கேன், எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க? ஓ அவ்வளோ இதாயிடுச்சு, பேச விருப்பம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் ஒரு தடவை பண்ணாரு. அந்த மாதிரிலாம் இவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம பல வாரங்கள்ல வந்து தலைவனை வந்து நம்ம திட்டு திட்டுன்னு திட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து தலைவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹோஸ்ட்டுக்கு உண்டான மரியாதையை வந்து ஜாக்லினும் சரி சௌந்தர்யாவும் சரி சுத்தமா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ என்ன பெரிய மயிரா, நீ பேசுறா, நீ பேசுறா, நாங்க பெரிய எவ்வளவு பெரிய இதுல இருந்து வந்திருப்போம், நீ பெரிய இவனா பேசுறா, எவ்வளவு பேசிடுவ அப்படின்ற ஒரு தோனியில தான் ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் வந்து விரட்டி விடணும் அப்படின்றதுதான் நான் மக்களோட கோரிக்கையாவுமே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நிறைய, இன்னைக்கு வந்து எழுதக்கூடிய கண்டென்ட்கள் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருந்துச்சு. எழுத எழுத எழுதிக்கிட்டே இருக்க போயிட்டே இருந்துச்சு மக்களே அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு உள்ள வந்து டெவில் டாஸ்க்கு மொத நாள் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அழகாவே கேட்குறாங்க. இன்னைக்கு மஞ்சரி வந்து ரொம்ப தெளிவா ஆன்சர் பண்ணாங்க. அதுக்கு மேல முத்துக்குமரன் மிரட்டுனாருன்னு நான் சொல்லுவேன். செம்மையா ஆன்சர் பண்ணாரு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த கோர்வையா கோத்து சார் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு விஷால் அங்க உள்ள கொண்டு வந்து எல்லாத்தையும் இது பண்ணி அழகாவே சொன்ன அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் புத்தி வந்திருக்கும். அதாவது இவங்களுக்கு உப்பு போடாம கொடுத்தாங்களா, அந்த கோவா கேங்க்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கணும், ரஞ்சித்துக்கு எக்ஸ்பெஷலி கொடுத்துருந்துருக்கணும். கொஞ்சம் கூட சொரணை எதுவுமே அவருக்கு இல்லை போல இருக்கு. அவருக்கு விஜய் சேதுபதி கேவலமா கேட்கிறாரு, சார் நீங்க 2 படம் எழுதியிருக்கீங்களா சார், 2 படம் இயக்கிருக்கீங்களா சார், வில்லனுக்கு ஒன்று பண்ணியிருப்பீங்க, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒன்று பண்ணியிருப்பீங்க சார், நீங்கள் கதை எழுதியிருப்பீங்கல்ல சார், உங்களுக்கு தெரியும்ல சார், இன்னைக்கு நீங்கள் தான் சார் என்னை டிசப்பாயின்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துல சொல்றாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ரஞ்சித்துக்கு சுத்தமாக வந்து புத்தி இருக்கா, அதாவது அறிவு உள்ள மாதிரி பண்றாரா அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன இவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு அங்க இருக்க ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவர் வந்து அதெல்லாம் பொருள்படுத்தாம நம்ம இந்த சில்லறைங்களோட சேர்ந்து அவரும் சில்லறையா சிதறிக்கிட்டு இருக்காரு ரஞ்சித். நம்மளுக்கெல்லாம் பாக்குறதுக்கு கடுப்பா இருக்கு. ஒரு சில படங்கள்ல வந்து அவர் எப்படி கொண்டாடி இருக்கோம், கவுண்டம்பாளையம் படம் நம்ம பார்த்துட்டு வந்து ரஞ்சித்தை வந்து எப்படி கொண்டாடி இருக்கோம். அந்த படம் எனக்கு கவுண்டம்பாளையம் படத்தே நான் டிப்ரெஷனா இருந்தா அந்த படம் போட்டு பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கவுண்டம்பாளையம் படம். பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து சிரிப்பேன். இப்படி ஒரு படத்தை வந்து எவனாலையுமே எடுக்க முடியாது அப்படின்ற லெவல் இருக்கும். அதனாலதான் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க தலைவனை போட்டு போடு அப்படின்ற மாதிரிதான் செய்யறாங்க. இவர் செய்யற தப்பே இல்லை அப்படின்ற மாதிரிதான். எனக்கு கேள்வி கேட்ட விதங்களா இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. கொஞ்சம் சுத்தி விட்ட மாதிரி இருந்துச்சு. 2 சீசன்ல 1 எலிமினேஷன் ஆகிட்டேன், 2 நான் அதை பத்தி தனியாவே உங்களுக்கு எப்படிதான் பிபி இவ்வளவு கேவலமா போனாலும் பார்க்க ஆளுங்க இருக்காங்க. நம்மளோட விதிடா அது. ஏன்னா ரிவ்யூன்ற ஒரு கொடுமையில நான் சிக்கிட்டேன் ஒரு 4 வருஷமா. அதை நீங்க வந்து ரசிகரா கை நடுக்கம், ப்ரோமோ வரலைன்னா கை நடுக்கமா இருக்கே, ப்ரோமோ வரணுமே அப்படின்ற ஒரு இதுல நீங்க சிக்கிட்டீங்க. அதனால வந்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் நம்ம விதி. இந்த சீசன்ல இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து இதுக்கு வந்து ஃபிட் இல்லை, அது ஒண்ணு. அவரால் கேட்க முடியுது, எப்படி கேட்கணுன்ற வார்த்தை விளையாட்டு அவருக்கு தெரியல, அது ஒண்ணு. கண்டஸ்டன்ட் 0, அதாவது பாத்தீங்கன்னா 1-2 பேரை தவிர எல்லாமே 0 அப்படின்னு தான் சொல்லுவேன். முத்துக்குமரன் நீங்க எண்ணிரலாம், இத்தனை பேர்த்த தவிர வேற யாருமே இங்க வந்து ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அழகாவே எண்ணிரலாம். அதனால இந்த சீசன் வேஸ்ட்டு. 62 நாட்கள்ல இன்னைக்கு தான் வந்து அடிபுலியா பேசியிருக்காரு. அதாவது 62 இன்னைக்கு தான் கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. இந்த வாரம் அந்த டெவில் டாஸ்க்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு எபிசோடுமே பார்த்தீங்கன்னா எங்க இடத்துலயுமே தொய்வு இல்லை. 12 மணி வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. 12 மணி வரைக்கும் கேள்விகள் ரோஸ்டா தான் போயிட்டு. அவர் எங்கேயுமே வந்து கொஞ்சம் காமா வந்து இறங்குறவாயே இல்லை. 2-3 இடத்துல தான் சிரிச்சாரு. அவருக்கு வந்து அவ்வளோ டிப்ரெஷன் ஆகுது. போட்டு அவரை பாடா படுத்தி தாளிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னா. நிறைய இடங்கள்ல வந்து ஜாக்லின் கேள்வி கேட்கிறாரு, ஜாக்லின் சுத்தி விடுது. அவருக்கு வந்து அவர் வந்து தகாத வார்த்தை பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடிய ஆள் தான், நம்ம நல்லாவே தெரியும். ஹியூமன் எரர் தான். அவர் உண்மையிலே விஜய் சேதுபதி ஏன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அங்கே நிற்கிறார். அவரோட கண்ட்ரோலிங் அப்படியே தெரியுது. டப்பா அருண்லாம் அவரை பார்த்து முறைக்கிறான். ஏன்னா அவர் பெரிய கண்ணம்மா வீட்டுக்காரர் வந்து மிகப்பெரிய சாதனையெல்லாம் வெளியில பண்ணிட்டார்ல, அதனால பாத்தீங்கன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல வந்து இவ்வளவு நாள் இவங்கெல்லாம் தாக்கு பிடிச்சிட்டாங்க இல்லை 17 பேர். இதுக்கப்புறமேட்டு இந்த Goa Gang இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்க டீமா இருங்க, பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் தாண்டி ஆட்டமே இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ மண்டே ட்விஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி Goa Gang ஒரு 2-3 நாளா வந்து பிரிஞ்சுதான் கிடக்கு. மண்டே ட்விஸ்ட்ல இருந்து சுத்தம், அதாவது பாத்தீங்கன்னா எங்கிட்ட எங்கிட்ட செதறி ஓடிடும். எனக்கு இந்த இதுல இப்ப ரொம்ப வந்து கடுப்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரயானும் ரஞ்சித்தும் தான். இவ சௌந்தர்யாவும் ஜாக்லின் ஏதாவது கிறுக்குத்தனமா ஏதாச்சும் ஒண்ணு கூட பண்ணிட்டு இருக்குங்க. ஆனா இந்த ரஞ்சித்தும் ரயானும் பாத்தீங்கன்னா இதுங்க கூட சேர்ந்து இவங்க 2 பேரும் தான் சீரழிஞ்சது, 2 பேரும் தான் வெளியில போறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாளைக்கு இவர் என்னென்ன கேட்பாரு அப்படின்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு தவறு, ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணார். அதாவது சாப்பாடுல எல்லாம் போட்டு கடைசியில வந்து இப்போ காய் கூட்டு பிரியாணி எல்லாம் போட்டு கடைசியில ஒரு அசிங்கத்தை தூக்கி வச்ச மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும் காப்பாத்திட்டார். அதுங்களுக்கு என்ன தோணும், நம்ம இவ்வளோ எச்ச வேலைகள் எல்லாமே பண்ணாலும் மக்கள் நம்மளை சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு தோணிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரெண்டு நாயும் வந்து சேவ் பண்ணியிருக்க கூடாது, ரெண்டு பேரையும் வந்து சேவ் பண்ணிடாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி, ராணவ் இவங்க எல்லாத்தையும் காப்பாத்திருந்தாரு அப்படின்னா இந்த கோவா கேங்க்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்கும். இவங்களை போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எபிசோடு ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணிட்டு நாளைக்கு வந்து சந்திக்கிறேனாச்சும் போயிருக்கலாம். கடைசியில பாத்தீங்கன்னா இதுங்க ரெண்டையும் சேவ் பண்ணிட்டு சும்மாவே சௌந்தர்யா சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஹாய் மக்களுக்கெல்லாம் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை மார்க் பண்ணிட்டு இருக்கும். இன்னைக்கு பார்த்தா ரொம்ப துள்ளூர் விட்டு போயிடும். நம்ம பார்த்துக்கலாம், எவன் நம்மளை கேட்பான் அப்படின்ற ஒரு தோணியில வந்து கண்டிப்பா அதுக்கு இதாகும். அது ரியலாக்ஸும் பண்ண அது ஒரு செல்ஃபா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது பண்ணுன்ற ஒரு இதே ரெண்டு பேருக்குமே கிடையவே கிடையாது. ஜாக்லின் இவ்வளவு நாளா நம்மள்ட்ட இவங்க சொல்லாம இருந்திருக்காங்க, இனிமேல் நம்ம பாத்துக்கலாம். ரயானுக்கு சூடு சொன்னே கிடையாது, இதனால உங்கள்கிட்ட பேசாமலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னா ஜெஃப்ரி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சௌந்தர்யா அதுக்கு மேல. நாளைக்கு என்ன நடக்குன்ற போல டபுள் எவிக்ஷன் இன்னைக்கு நடந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே பார்த்தீங்கன்னா சாச்சனா வெளியில போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாச்சனாவோட சேர்ந்து ஆர்ஜே ஆனந்தி வெளியில போயிட்டாங்க. பல வாரங்களா வந்து ஆர்ஜே ஆனந்தியும் சாச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்ன வரைக்கும் 17 பேர் உள்ள இருந்தனால இனிமேல் 62 நாள் வரைக்கும் பிக் பாஸ் சீசன் வரலாற்றுலேயே 60 நாள் வரைக்கும் 17 பேரை வச்சு 18 பேர், அதாவது ஸ்டார்டிங்லேருந்து வந்த கண்டஸ்டன் வந்து அதாவது முக்காவாசி நாள் வச்சு கொண்டாடின ஒரே சீசன் பார்த்தீங்கன்னா இந்த சீசனாக மட்டும்தான் இருக்க முடியும். இதுக்கப்புறமும் எவிக்ட் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா சுவாரஸ்யம் சுத்தமாகவே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் கோவா கேங்லேருந்து ஒருத்தர் வந்து எவிக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் செருப்பால் அடித்த மாதிரி இருந்திருக்கும். ரயானையோ இல்லை வந்து ரஞ்சித்தையோ எவிக்ட் பண்ணாமல் எவிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த டயத்துல போயிட்டு சாச்சனாவையும் ஆர்ஜே ஆனந்தையும் எவிக்ட் பண்ணது எந்த ஒரு கேமையும் பாதிப்பு ஏற்படுத்தவே படுத்தாது. நாளைக்கு நாள் ஆளும் ஆர்ஜே ஆனந்தையே வீட்டுக்குள்ள யாருமே ஆர்ஜே ஆனந்தியே பிடிக்காது. அதை பின்னாடி போய் மண்டையை கழுவி ஏதோ பண்ணுது. ஏன்னா அதுவுமே தனிக்காட்டு ராஜாவா அப்படிதான் சுத்திட்டது. சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியில போனா அழுவியா அப்படின்ற மாதிரி முத்துவெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சம் சென்டிமெண்டா போகும். அதனால வந்து டபுள் எவிக்ஷன் எப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வெயிட் கண்டஸ்டன் போனா ஐயோ இவங்க போனா கண்டென்ட்டே இல்லடா அப்படின்ற லெவல்லாம் எவனுமே கிடையவே கிடையாது. நாளைக்கு போற ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே போயிட்டாங்க. ஆர்ஜே ஆனந்தி அண்ட் சாச்சனா இவங்க ரெண்டு பேரும் வெளியில போனது வந்து கேமை எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா பாதிப்பு அடைய செய்யாது. இதே போன வாரம் சாச்சனா போயிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவோட போயிருப்பாங்க.
இந்த வாரம் வந்து ஓரளவு பரவாயில்ல. அந்த டெவில் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கிறுக்குத்தனமாக. ஏஞ்சலாக இருக்கும்போது பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. க்யூட்டுன்னு சொன்னால் அடிப்பாங்க நம்மளை. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் 2 பேர் வெளியில் போகிறது எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தாது அப்படின்றத என்னோட கருத்து. மற்றபடி வேற யாராச்சும் போயிருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா கேங்லேருந்து ஒரு ஆள்னா அந்த கோவா கேங் ஒன்று அழுது புரண்டுக்கிட்டு இருக்கும், நம்ம பண்ண தப்புனால தான் வெளில போயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்திருக்கேன். அதை இவங்க பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. தர்ஷிகா வெளியில் போயிருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இவங்க தர்ஷிகாவை ஏன் காப்பாத்துறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்லிடுறேன். தர்ஷிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்து தர்ஷிகாவை ஏன் காப்பாத்துறேன் அப்படின்னா விஷாலோட லவ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பண்ணிட்டு 18+ பண்ணிட்டு இருக்கு. அவங்க வீட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க 2 பேர் வீட்டில். நம்மளுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த பாலா சிவானி 2 அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுக்கடி நீ வந்த அப்படின்ற மாதிரி அதை சொல்லி அழுதுகிட்டு இருந்துச்சுல, அந்த கண்டென்ட்டாக இருக்கட்டும். அப்புறமேட்டு லாஸ்ட்லேயே அண்டு கவின் அவங்க அப்பா வந்துட்டு என்ன கல்யாணம் முடிக்க போறேன்னு சொல்லிட்டு என்னை எல்லாம் தப்பா கேட்குறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்லேயே அப்படி எழுதிருப்பாங்க. அந்த எபிசோடு தாறுமாறா இருந்துச்சு. அந்த மாதிரி எதுவும் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் வந்து நம்ம இவங்க தர்ஷிகாவையும் விஷாலையும் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான் கூட விஜய் டிவிக்கு கண்டிப்பாகவே இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் டிஆர்பி காசு இதில் தான் வந்து முக்கியத்துவமாக இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து அதுக்காக கூட வந்து தர்ஷிகா வச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் நாமினேஷன் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோவா கேங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வன்மத்தெல்லாம் கக்குனாங்கல்ல அவங்க எல்லாரையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. மஞ்சரியை வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இந்த வாரம் சூப்பராக விளையாண்டாங்க, அதனால மஞ்சரியை சொல்லுவாங்க, அன்சிதாவையும் சொல்லுவாங்க, ஜாக்லினும் இருப்பாங்க, சௌந்தர்யாவும் இருப்பாங்க. கோவா கேங் ஃபுல்லாக திரும்பியுமே காலியாகும். அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கானா மேபி இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா தொடர்ந்து வாரங்கள் டபுள் எவிக்ஷன் இருக்காது. அதனால வந்து அடுத்த வாரம் ரஞ்சித் மாட்டினாரு அப்படின்னா கண்டிப்பாக ரஞ்சித் தான் வெளில போவார். ரஞ்சித், ரயான் இவங்களெல்லாம் யாராச்சும் ஒரு ஆள் தான் வெளில போவார். ராணுவுக்கு ஓட்டுங்க வந்து எக்கச்சக்கமாக விழுந்துட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் 5வது இடம் 4வது இடத்துல நோக்கி போயிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட்ல முத்து இருக்காரு, சௌந்தர்யா, ஜாக்லின், அடுத்து பார்த்தீங்கன்னா ராணவ் இருக்காரு. கடைசி இடங்கள்ல தொங்கிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷிகா, ரஞ்சித், ரயான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி இடங்கள்ல தொங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ராடக்டை தான் காப்பாற்றுவானுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சாச்சனாவையும் ஆர்ஜே ஆனந்தியும் கரெக்டான நேரத்தில் வந்து வெளியில் விரட்டிட்டாங்க. இந்த கேமை வந்து எந்த ஒரு இடத்துலையும் பாதிக்காது அப்படின்றதான் என்னோட கருத்து. பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து சாச்சனா அண்டு ஆர்ஜே ஆனந்தி எவிக்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு எப்படி ரோஸ்ட் எப்படி இருந்துச்சு? அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம், அவரோட ரிப்ரசன்னு சொல்லலாம். இன்னைக்கு அவரோட ஹோஸ்ட் வந்து ஃபுல் ஃபுல் ரோஸ்டாகவே இருந்துச்சு. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லுங்க. அப்படியே கமெண்ட்ல வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே நம்ம படிச்சிடலாம். இந்த சீசனோட டைட்டில் வின்னரும் யாருன்னு நினைக்கிறீங்களோ அதையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ஆட்டம் எங்களுக்கு வந்து இவரோட ஆட்டம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சாச்சனாவும் ஆர்ஜே ஆனந்தி போயிட்டதாக தான் சொல்லப்படுது. நாளைக்கு மேபி எபிசோடில் வரும். நாளைக்கு இன்னைக்கும் வந்து டெவில் ஃபுல்லாகவே கேட்டார். இன்னைக்கு ரோஸ்ட் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரில. நாளைக்கு எதை கேட்பார் எனக்கு தெரியும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட கேப்டன்சியை பற்றி கேட்பாரு. அப்புறம் மஞ்சரிட்ட நடந்த அந்த வன்மத்தை பற்றி கேட்பார். ஏன்னா அதுதான் பெரிய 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 ஹைலைட்டாக இருக்குது. அப்புறமேட்டு அந்த அப்பான்னு ஒரு விஷயம் வந்து தர்ஷிகா சொன்னாங்களே, கொப்பம் வீடா அப்படின்ற மாதிரி சொன்னதை வச்சு அவங்க அதை ஒரு கேட்பாரு. அப்புறம் அருண் வந்து அங்கங்கே வந்து டப்பா அடிச்சார்ல, அதை பற்றி மேபி இதை தாண்டி வேற ஒரு பெரிய விஷயமா நாளைக்கு வந்து கேட்கணும் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இன்னைக்கே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டெவில் டாஸ்கில் இவங்க Goa Gang பண்ண எச்ச வேலைகள் தான் மிகப்பெரிய வேலைகள். அதை ஃபுல்லாகவே அட்ரஸ் பண்ணிட்டாரு. இதை தாண்டி நாளைக்கு என்ன கேட்க முடியும்? ஒன்றும் கிடையாது. அதனால வந்து நாளைக்கு எபிசோடு வந்து டபுள் எவிக்ஷனை வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவார். ஏன்னா இன்னைக்கு எபிசோடு இவ்வளோ ஃபயராக இருந்தனால கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு வார்ம் மோடில் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து மஞ்சரியை பண்ண இவங்க மார்க் பண்ணதை வந்து நாளைக்கும் அடிப்பாரான்னு தெரில. ஏன்னா இன்னைக்கே வந்து கோவா கேங்கை போட்டு அடி அடின்னு அடித்து துவைச்சிட்டாரு. அதனால நாளைக்கே அவங்கள போட்டு அடிச்சு துவைச்சா ஏன்னா அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால மேபி நாளைக்கு கோவா கேங்க அடிக்க வாய்ப்பே கிடையாது. நாளைக்கு வந்து யார் யாரெல்லாம் சேவ் பண்றாரு அப்படின்னு தெரியவே இல்லை. ஏன்னா முத்துக்குமரன், விஜய் விஷால், இன்னும் நிறையா பேர், விஜய் விஷால், முத்துக்குமரன், இவங்க எல்லாருமே ராணவா இருக்கணும், நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் காப்பாற்ற போறாரு? ஏன்னா ஒவ்வொரு வாரமும் டாஸ்க் நடக்கிறத பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து ஒவ்வொருத்தரையும் சேவ் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு காப்பாற்றுறாங்க. இந்த வாரம் என்ன மாதிரி இந்த டெவில் டாஸ்க்கெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் சாச்சனா அண்டு ஆர்ஜே ஆனந்தி வெளியில பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எனக்கு விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நாளைக்கு மேபி 11 o'clock வந்து 11:30க்குள்ள ஷோ முடிஞ்சிருச்சு அப்படின்னா மேபி 11:45க்குள்ள நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து ஷோ கொஞ்சம் டிலே ஆகுது, கொஞ்சம் எபிசோடு கொஞ்சம் இதாகுது அப்படின்னா கொஞ்சம் 12 வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டெய்லி மாதிரி 1 o'clock நம்ம பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 11 o'clock நம்ம லைவ் இது பண்ணிக்கலாம். எபிசோடே 11:30 தான் முடியுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் பார்த்து ப்ரிப்பேர் ஆகி கொஞ்சம் எழுதி வச்சாலாம் இது பண்ணுறதுக்கு ஒரு 11:45 அந்த ரேஞ்சில் ஆகும். மேபி 12 கூட ஆகலாம். அதனால் இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகலாம். மற்ற நாட்களில் வந்து நான் சீக்கிரம் 11 மணிக்கு வந்து லைவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து நிறைய பேர் வந்து டெய்லியுமே லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சில ரெகுலர் லைவ் பார்க்குற நண்பர்கள் வந்து இன்னைக்கு கமெண்ட் பண்ணாமல் போயிட்டாங்க போல இருக்கு. மேபி அவங்க 12 மணின்றனால தூங்கிட்டாங்க போல இருக்கு. இவ்வளவு நேரம் 1 மணியாக இருந்தாலும் வீட்டில் இருக்கும் பேய்கள் செல்லத்தில் பேய்களை சந்திக்கலாம் என்று பேய் உலாத்துற நேரத்தில் வந்து நம்ம லைவ் பண்ணிட்டு இருக்கோம். வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Love you all. Thank you.